ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு Eswari அவங்க மதுரை பாம்பன் நகர்லேருந்து வந்திருக்காங்க, திருப்பரங்குன்றம். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு டே கிளாஸ் எடுக்கிறோம். ஃபஸ்ட்டு டே வந்து நம்ம வந்து பேசிக் சொல்லிக் கொடுக்க போகிறோம். பேசிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பேசிக் தெரிஞ்சால் தான் நம்மளால் வந்து வண்டியை ஃபாலோ பண்ணி ஓட்ட முடியும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் பிரேக்கு. எப்பயுமே இந்த பிரேக்கில் நாலு விரல் வச்சுக்கணும், சரிங்களா? இது வந்து டிம் அண்ட் பிரைட் சுவிட்சு. இது என்னன்னு கேட்டிங்கன்னா இண்டிகேட்டர். இண்டிகேட்டர் இது என்னன்னு கேட்டிங்கன்னா ஹாரன், சரிங்களா? இப்போ டிம் அண்ட் பிரைட் சுவிட்ச் எதுக்கு, இண்டிகேட்டர் எதுக்கு, ஹாரன் எதுக்கு அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். பிரேக்குன்றது எதுக்கு எதுக்கு பிரேக் யூஸ் ஆகுது சொல்லுங்கள்?
ஆப்போசிட்டில்
ஸ்லோ பண்ணுறோம், நமக்கு வந்து வண்டி வந்து கண்ட்ரோல் ஆகணும், அல்லது ஒரு இடத்துல நம்ம ஸ்டாப் பண்ண போகிறோம்னா நம்ம என்ன பண்ணணும்? பிரேக் அப்ளை பண்ணணும். அதுக்கு நாலு விரலோட சேர்த்து இந்த பிரேக்கை வந்து இப்படி பிடிக்கணும், சரிங்களா? இது என்னன்னு பார்த்தீங்கன்னா டிம் அண்ட் பிரைட் சுவிட்சு. ஹெட்லைட்டை ஆன் பண்ணி டிம் அண்ட் பிரைட் சுவிட்சு நம்ம யூஸ் பண்ணணும், சரிங்களா? நமக்கு பவர் பவர் அதிகமாக வேணுமா, பவர் கம்மியாக வேணுமா, அதுக்கு தான் இந்த பிரம்ம இந்த டிம் அண்ட் பிரைட் சுவிட்சு. இது என்னன்னு கேட்டிங்கன்னா இண்டிகேட்டர். இண்டிகேட்டர் மீன்ஸ் எதுக்கு நம்ம யூஸ் ஆகுது சொல்லுங்கள்? அதாவது ஸ்ட்ரெயிட்டாக போய்கிட்டு இருக்கோம், இப்போ நம்ம ரோடு வந்து டேர்னிங்கில் டேர்ன் பண்ண போகிறோம்னா நம்ம என்ன பண்ணணும்? இண்டிகேட்டர் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணணும். அப்போ லெஃப்ட் டேர்ன் பண்ண போகிறோம்னா நம்ம என்ன பண்ணணும்? லெஃப்ட் இண்டிகேட்டர் யூஸ் பண்ணணும். ரைட் டேர்ன் பண்ண போகிறோம்னா ரைட் இண்டிகேட்டர் யூஸ் பண்ணணும். நடுவில் புஷ் பண்ணிட்டோம்னா ஆஃப் ஆகிடும், சரிங்களா? இது என்னன்னு கேட்டிங்கன்னா ஹார்ன். ஹார்ன் எதுக்கு யூஸ் பண்ணுவோம்?
அது
அதாவது பால் வருது, நமக்கு விலக மாட்டுறாங்க, அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஹாரன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? அல்லது வந்து டேர்னிங்கில் திரும்ப போகிறோம்னா ஆப்போசிட்டில் வர்றவங்களுக்கு நம்ம டேர்ன் பண்ணுறோன்றது தெரியாது, அப்போ டயத்தில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்? ஹாரன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ ஹாரன் வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டேர்னிங்ல டேர்ன் பண்ண போறோம்னா இந்த இது ஃபுல்லாவே நம்ம என்ன பண்ணணும்? அட்வான்ஸாவே யூஸ் பண்ணணும், சரிங்களா? ஹாரன்னாலும் நம்ம அட்வான்ஸாக தான் யூஸ் பண்ணணும், பிரேக்குனாலும் நம்ம அட்வான்ஸாக தான் யூஸ் பண்ணணும். அடுத்து வந்து இண்டிகேட்டர்னாலும் என்ன பண்ணணும்? அட்வான்ஸாக தான் யூஸ் பண்ணணும். இப்போ நீ இந்த டேர்னிங்ல திரும்ப போறேன்னா ஒரு பத்து, அதாவது ஒரு ஐம்பது மீட்டருக்கு முன்னாடியே நீ என்ன பண்ணணும்? இது ஃபுல்லாவே நீ யூஸ் பண்ணணும். டேர்னிங் அதாவது ஹாரன்னாலும் சரி, இண்டிகேட்டர்னாலும் சரி, பிரேக்னாலும் சரி. பிரேக் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே பிரேக் வந்து நிற்காது. அப்போ கொஞ்ச தூரம் போய் தான் பிரேக் நிற்கும். கொஞ்ச தூரம் போய் நிற்கிதுன்னா நம்ம என்ன பண்ணணும்? ஆக்சிலேட்டர் கண்ட்ரோலை குறைச்சி தான் நம்ம பிரேக் பண்ணணும், சரிங்களா? இப்போ இந்த சைடு இருக்குல்லாம் ஓகேவா? இப்போ இந்த சைடு என்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். இது வந்து லைட் சுவிட்சு. இந்த சுவிட்சை ஆன் பண்ணி நம்ம இந்த பிரை டிம் அண்ட் பிரைட் சுவிட்சு யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆக்சிலேட்டர் கண்ட்ரோல். அதாவது இந்த பாயிண்ட்டுக்கு இந்த எட்ஜுக்கு நேராக.
நம்ம மொழி இருக்கணும். அதுல இருந்து ஒரு பிஞ்ச் கொடுத்தாலே போதுமானது. ஒரு பிஞ்சுக்கு மேல நம்ம என்ன பண்ணக்கூடாது, கையை வந்து அதிகமா கொடுக்கக்கூடாது. இப்படி கொடுத்தா கூடும், இப்படி கொடுத்தா குறையும், இப்படி கொடுத்தா கூடும், இப்படி கொடுத்தா குறையும். சரிங்களா? இந்த சைடு வந்து ஆப்போசிட் சைடு கூடும், முன்னாடி சைடு வந்து குறையும். அதை ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? இது என்ன பட்டன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கு பேர் செல்ஃப் பட்டன். அதாவது பட்டன்ல ஆன் ஆகுறதுக்கு பேரு செல்ஃப் ஸ்டார்ட். கிக் ஸ்டார்ட்ன்றது இந்த பக்கம் இருக்கு. அது வந்து நம்ம வந்து காலை மிதிச்சு அமுக்குறதுக்கு பேரு கிக் ஸ்டார்ட். அதை தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து சாவியை வந்து எப்படி ஆன் பண்றது, எப்படி ஆஃப் பண்றது அப்படி பார்த்தோம்னா கிளாக் டிவைஸ் படி ஆனு, ஆன்டி கிளாக் டிவைஸ் படி ஆஃப். சரிங்களா? இதே வந்து சைட் லாக் எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹேண்ட் பாரை லெஃப்ட் சைடு திருப்பிக்கணும். திருப்பிட்டு சாவியை வந்து லைட்டா புஷ் பண்ணி இப்படி எடுத்துட்டோம்னா என்ன ஆயிரும், சைட்ல சைட் லாக் ஆயிரும். சரிங்களா? ஹெட்டும் லாக் ஆயிருதுன்னு சொல்லிக்கலாம். அடுத்து வந்து இதை வந்து எப்படி வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரேக்ல நாலு விரல் வச்சு இந்த பிரேக்கை அழுத்தணும். இந்த செல்ஃப் பட்டனுக்கு வந்து நம்ம வந்து என்ன விரல் யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த தம் ஃபிங்கர் தான் யூஸ் பண்ணணும். சரிங்களா? தம் ஃபிங்கரை இந்த ஓரத்துல வச்சு லைட்டா அப்படி ஒரு அழுத்து அழுத்தி விட்டோம்னாலே வண்டி என்ன ஆயிரும், ஸ்டார்ட் ஆயிரும். இதுக்கு பேர் தான் செல்ஃப் ஸ்டார்ட். சரிங்களா? எதுக்கு இந்த சைடு மிரர் ரெண்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா லெஃப்ட் சைடு பாக்குறதுக்கு லெஃப்ட் மிரர், ரைட் சைடு பாக்குறதுக்கு ரைட் மிரர். எதுக்கு இந்த சைடு மிரர் கொடுத்துருக்காங்க மேம் எங்களுக்கு புரியல அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வண்டியில உட்காந்து நம்ம போய்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் நம்ம என்ன பண்ண முடியாது, திரும்பி திரும்பி பார்க்க முடியாது. அப்ப நம்ம என்ன வழியா பாத்துக்கலாம், மிரர் வழியா பாத்துக்கலாம். அதுக்காக தான் நம்ம இந்த சைடு மிரர் வந்து யூஸ் பண்றோம். நம்ம சீட்ல ஏறி உட்காந்தோன்னே என்ன பண்ணணும், சைடு மிரர் தான் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காரணும். லெஃப்ட் சைடு ரைட் சைடு பாக்குறதுக்கு ரைட் மிரரை நமக்கு தகுந்த மாதிரி பின்னாடி வியூ தெரியுற மாதிரி வச்சுக்கணும். லெஃப்ட் சைடு வந்து லெஃப்ட் வியூ தெரியுற மாதிரி நம்ம வந்து வச்சுக்கணும். சரிங்களா? இது வந்து ஓகேவா? இது இது என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்பீடாமீட்டர். ஸ்பீடாமீட்டர்னா என்ன மேம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதாவது நம்ம ஆக்சிலேட்டர் கொடுக்க கொடுக்க நம்ம ஸ்பீட் கண்ட்ரோல் இங்க என்ன ஆகும், இன்க்ரீஸ் ஆகும். அப்ப இன்க்ரீஸ் ஆகுறப்ப நமக்கு என்ன பண்ணும், இந்த இதுல தெரியும். அப்ப நம்ம இப்ப பிகினரா இருக்கோம்னா நம்ம எவ்வளவுக்குள்ள போகணும், பத்துல இருந்து இருபது ஸ்பீடுக்குள்ளதான் போகணும். அதுக்கு மேல வந்து நம்ம வந்து ஸ்பீடு ஸ்பீடு கண்ட்ரோலை கூட்டக்கூடாது. இது என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபியூல் கேஜி அளவு. இது நம்ம எப்படி பெட்ரோல் போடுறோம், எப்படி இது பண்றோன்றத பாக்குறது தான் இதனுடைய வேலை. சரிங்களா? இப்ப இந்த இதெல்லாம் ஓகேவா, புரிஞ்சுச்சா? இப்ப நம்ம இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா இப்ப இங்கிட்டு வாங்க.
சைட் ஸ்டாண்ட் எப்படி போடணும், எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்றது தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். சரிங்களா? இந்த சைடு முன்னோக்கி போட்டோம்னா சைட் ஸ்டாண்ட் வந்து முன்னாடி போகும். வண்டியை என்ன பண்ணணும், லைட்டா சாய்ச்சுக்கணும் இந்த சைடு. அப்ப ஹேண்ட் பாரை நம்ம இங்க என்ன பண்ணணும், கெட்டியா பிடிச்சுக்கணும். பிடிச்சிட்டு இந்த இந்த அழுத்தம் நமக்கு இங்க அதிகமா இருக்கணும். அப்ப எடுக்கிறதா இருந்தாலும் இப்படி எடுக்கணும், போடுறதா இருந்தா இப்படி லைட்டா சாய்ச்சுக்கிட்டோம்னா என்ன ஆயிரும், முன்னோக்கி வந்துடும். அப்ப நம்ம ஸ்டாண்ட் போட ஈஸியா இருக்கும். அதே மாதிரி எடுக்கிறப்ப இப்படி லைட்டா அந்த பக்கம் சாய்ச்சுக்கிட்டோம்னா எடுக்கிறதுக்கும் ஈஸியா இருக்கும். சரிங்களா? இது வந்து சைட் ஸ்டாண்ட். இப்படிதான் போடணும், இப்படிதான் எடுக்கணும். இந்த ஹூக்கு இப்படி தள்ளோம்னா வந்துடும், இப்படி எடுத்து விடலாம். ஓகேங்களா? இப்ப இது என்னன்னு பாத்தீங்கன்னா மெயின் ஸ்டாண்ட். மெயின் ஸ்டாண்ட்னா என்ன மேம், மெயின் ஸ்டாண்ட் எதுக்கு மேம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெயின் ஸ்டாண்ட் மீன்ஸ் அதாவது நம்ம வந்து இப்போ வந்து வண்டிக்கு வந்து ஏர் செக் பண்றோம் அப்படின்னா நம்ம மெயின் ஸ்டாண்ட் போட்டு தான் நம்ம வந்து ஏர் செக் பண்ண முடியும். சரிங்களா? மெயின் ஸ்டாண்ட் வந்து ரொம்ப ஈஸி. அந்த மெத்தடை நான் இன்னொரு தடவை சொல்லித்தரேன், அது எப்படி போடணும், என்ன மாதிரி மெத்தட்ல ஈஸியா போடணுன்றத. ஓகேவா? இப்போ இது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம சொன்னோம்ல, இது வந்து செல்ஃப் ஸ்டார்ட், இது பேர் என்னது, கிக் ஸ்டார்ட். கிக் ஸ்டார்ட் எப்படி பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, அதாவது சாவி ஆன் பண்ணிக்கணும். ஆன் பண்ணி ஒரே ஒரு அழுத்து தான், காலில் அழுத்துனா என்ன ஆயிரும், கிக் ஸ்டார்ட் ஆயிரும். அது வந்து அழுத்துறது நம்ம எப்படி அழுத்தணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்மளுடைய கால் வந்து ஆப்போசிட் சைட்ல இருக்கணும். சரிங்களா? கிக் ஸ்டார்ட் பண்றதுக்கு நம்மளுடைய கால் எப்படி இருக்கணும், இந்த ஆப்போசிட் சைட்ல வச்சுதான் நம்ம கிக் ஸ்டார்ட் பண்ணணும். அதே மாதிரி ஸ்டாண்ட் போடுறதுக்கு என்னாச்சு, மெயின் ஸ்டாண்ட் போடுறதுக்கு நம்மளுடைய கால் எப்படி இருக்கணும், ஆப்போசிட் சைட்ல தான் இருக்கணும். அது எப்படி ஈஸியா போடுறதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த இருக்கு பாருங்க, இந்த இந்த கால் எப்படி இருக்கு, அதே ஆப்போசிட் சைட்ல. இது ரெண்டுக்குமே நம்ம இந்த இந்த கால் வந்து எப்படி இருக்கணும், ஆப்போசிட் சைட்ல தான் இருக்கணும். இந்த இதை இப்படி இப்படி அழுத்தத்தை பிடிச்சுக்கிட்டு லைட்டா இந்த இதை வந்து நல்லா இங்க ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ்ஸிங் அதிகமா கொடுத்தோம்னா என்ன ஆயிரும், ஆட்டோமேட்டிக்கா வண்டி பேக்ல போயிடும். இந்த இடத்துக்கு நம்ம ப்ரெஸ்ஸிங் என்ன பண்ணணும், அதிகமா கொடுக்கணும். ஓகேங்களா? இப்ப இந்த இது புரிஞ்சா? இப்ப வந்து இது என்ன மேம், எப்படி மேம் பெட்ரோல் போடுறது, எப்படி மேம் நம்ம வந்து இது பண்றதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த இதை ஓப்பன் பண்ணீங்கன்னா பெட்ரோல் வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். சரிங்களா? பெட்ரோல் வந்து இந்த மாதிரி திறந்து ஓப்பன் பண்ணோம்னா பெட்ரோல் போட்டுக்கலாம். இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து தேவையுள்ள பொருளை இந்த டிக்கியில வச்சுக்கலாம். அதே மாதிரி மேம் ஏர் எப்படி மேம் செக் பண்றதுன்னு பாத்தீங்கன்னா, அதாவது பேக் வீல்ல நாற்பது வைக்கணும் ஏர். சரிங்களா? ஃப்ரண்ட் வீல்ல முப்பது வைக்கணும். இதுதான் ஏர் செக் பண்றது. சரிங்களா? பேக் வீல்ல எத்தனை வைக்கணும், ஃப்ரண்ட் வீல்ல முப்பது. அதே மாதிரி ஆயில், இப்ப இப்ப இருக்க வண்டிக்கு வந்து என்ன பண்ணணும்னா சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒரு தடவை ஆயில் சர்வீஸ் பண்ணணும். ஸ்கூட்டி பெப்பு, இப்ப டியோ அந்த மாதிரி வண்டியெல்லாம் இப்போ வந்திருக்குல்ல, அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒரு தடவை நம்ம ஆயில் சர்வீஸ் பண்ணணும். சரிங்களா? அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். சின்ன சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நம்ம தெரிஞ்சாதான் நம்ம வண்டியை வந்து ஃபாலோ பண்ணி ஓட்ட முடியும். ஓகேங்களா? இப்போ இதுதான் பேசிக் கிளாஸ். பேசிக்ல எல்லாமே புரியுதா?